Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. விருச்சக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த தனுஷ் ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். கால புருஷனுக்கு ஒன்பதாவது வீடு, நவ கிரகங்கள்ல ரொம்ப முக்கியமான ஆளு மங்களகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட வில்லும் அம்பும் வச்சு குறி தப்பாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்த குறிக்கோள்களை கொண்டு நேர்மையாக செயல்படக்கூடிய, தன்னால முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக வாழக்கூடிய dhanusu rasi அன்பு சொந்தங்களே, உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் யாருக்காவது பிரயோஜனமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லுங்க. குறிப்பா இந்த சூரிய பகவான் சுக்கிர பகவானுடைய வீட்டுல பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த Ippasi மாதம் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதமான இந்த Ippasi மாதத்துல தனுஷுவிற்கு எந்தெந்த மாதிரியான நல்ல வாய்ப்புகள் வீடு தேடி வரப்போகுது, இந்த மாதத்தை நீங்க எப்படியெல்லாம் பயன்படுத்தினா உங்க வாழ்க்கை சிறக்குங்கிறத தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Ippasi மாதம் அப்படின்னாவே நம்ம என்ன சொல்லிட்டோம், முருகப்பெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் உரிய மாதம்னு சொல்லியாச்சு. சோ இந்த மாதத்துல நீங்க ஒரு வழிபாடு செய்வதனால மகாலட்சுமி தாயோருடைய அனுகிரகமும் சனி பகவானுடைய தாக்கமும் குறையும். இதோட உங்களுக்கு முருகப்பெருமான பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா விஷ்ணு பகவானை பிடிக்கும் அப்படின்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயண அப்படிங்கிறத பதிவிடுங்க. எழுதும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது இருக்கும் இல்லையா, இது நடக்கணும், இது நடக்க கூடாது, கடவுளே இது கிடைச்சா போதும், பணம் கிடைக்கணும், பொருள் கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், இப்படி நினைப்பீங்க இல்லையா, அது ஏதாவது ஒரு வேண்டுதல் நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த Ippasi மாதம் முடியறதுக்குள்ள நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். இதை அடுத்து தனுஷ் ராசிக்கு நான் முன்னாடியே சொன்னதான், ரொம்ப நல்லவங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவிகரமா இருப்பாங்க. அதே போல யார்கிட்டையும் உதவி கேட்க கூடாதுங்கிறதுலயும் உறுதியா இருப்பாங்க. உங்களுக்கு இந்த Ippasi மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாதத்துடைய தொடக்கத்துல ராசிநாதர் குரு சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். அவரோடு சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகத்தை உருவாக்குறாங்க. இதனால தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும்.
ஓகேங்களா? தோள் கொடுத்து உதவ நண்பர்கள் காத்திருப்பாங்க. வெற்றிக்குரிய தகவல்கள் வீடு தேடி வரும். வீடு, வண்டி, வாகனம் சொல்லிட்டு எல்லா விதங்கள்லயுமே உங்களுக்கு யோகம் உண்டுங்க. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதன் காரணமாவே கல்யாண முயற்சிகள் கைகூடும். கடமையிலிருந்து தோய்வு நிலை அகலும். குடும்பத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பொது வாழ்க்கையில ஈடுபடுறவங்களுக்கு கேட்காமலேயே சில நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். இதோட துலாம் ராசியில புதன் இருக்கிறாருங்க. ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடங்களுக்கு அதிபதியான புதன் அவரு லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படுது. ஒருவேளை தனுஷ் ராசிக்காரங்க புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சா கூட சரிங்க, அது சம்பந்தப்பட்ட உதவிகள் தன்னால தேடி வரும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் அனுகூலமாக முடியும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வளர்ச்சி பாதையில அடி எடுத்து வைக்க நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. இளைய உடன்பிறப்புகள் கிட்ட இணக்கம் ஏற்படும். மத்தவங்களுக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேரும். புதிய பயணங்கள் உண்டாகுது. பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கும். நீங்க கேட்ட சலுகைகள் கிடைக்கும். இதுவே உத்தியோக பணிகள்ல இருந்தா மேல் அதிகாரிங்க உங்களுக்கு நல்லது செய்ய முன் வருவாங்க. நிலையான வருமானத்திற்கு வழி பிறக்கக்கூடிய நேரமா இது இருக்கு. இதோட குரு பகவான் கடக ராசிக்கு குரு வந்து அதிசார கதியில போறாருங்க. குருவை பொறுத்த வரைக்கும் கடகம் அப்படிங்கிறது உச்ச வீடு. சோ குரு பகவான் தன்னுடைய உச்ச வீட்டுல பயணம் பண்ணுவதனால எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பார். அதுல நிறைவான அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியவங்க தனுஷ் ராசிக்காரங்களா இருக்கீங்க. சோ இந்த குருவுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு நல்ல பலத்தை கூட்டுது. இதனால குடும்பத்துல முன்னேற்றம் அதிகமாகும். புரியுதுங்களா? கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். கடுமையாக முயற்சித்தால் இதுவரைக்கும் முடியாத காரியங்கள் எல்லாம் இப்ப ஈஸியா முடிச்சுப்பீங்க. இதோட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு சுகஸ்தானத்துக்கு அதிபதியான அவர் தான் இருக்காருங்க. இப்ப என்ன பண்றார்? அஷ்டமத்துக்கு அடி எடுத்து வைக்கிறாருங்க. ஓகேவா? இதன் காரணமா அறகுறையா நின்னு போன வேலை கூட ஒவ்வொன்னா இப்ப செஞ்சு முடிப்பீங்க. நல்ல சம்பவங்கள் பல நடக்கும். குருவுடைய பார்வையினால சுய தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கவங்களுக்குமே கூடுதல் வருமானத்திற்கு வழி பிறக்கும். இதோட வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு சொந்த ஊர் திரும்பக்கூடிய வாய்ப்பு அமையும். இடமாற்றம், வீடு மாற்றம் மற்றும் இல்லாம சிலருக்கு உத்தியோக மாற்றம் கூட உண்டு. ஆனா அதுவும் உயர்வானதா இருக்கும். இதோட சனி பகவான் கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதுமே வக்ர கதியில தான் இயங்க போறார். உங்க ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களுக்கு அதிபதியான அவரு சனி பகவான் இப்ப வக்ரம் பெறுவது உங்களுக்கு கொஞ்சம் சுமார் தாங்க. பொருளாதாரத்துல பற்றாக்குறையை, குடும்பத்துல ஒற்றுமையை குறைச்சு பார்க்கிறது, கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல கொஞ்சம் இழுபறியை கொடுக்கிறது, மத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்புகளையும் ஒப்படைக்காம இருக்கிறது சிறப்புங்க. இதெல்லாம் பிரச்சனை வந்தாலும் யாரையுமே நம்பாம இருந்துட்டா தனுஷு வெற்றி பெற்றலாங்க. பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் வரும். வியாபாரம் தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் திருப்தியை கொடுக்கும். சோ எந்த விதங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும் புரிஞ்சுதுங்களா? குடும்பத்துடைய ஒற்றுமை கொலையாம பாத்துக்கோங்க. நம்மளுடைய வீட்டுல இருக்கவங்களே கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலுமே விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அவங்களுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கண்ணும் கருத்துமா துணை நின்னு வேலை பார்த்துக்கோங்க. அதே போல உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால நன்மைகள் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு மாணவ மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு இல்லம் தேடி நல்ல செய்திகள் வரும். எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றியும் காண போறீங்க. இன்னும் கொஞ்சம் சிறப்பா சொல்லாங்க, தனுஷ் ராசிக்காரர்களுக்கு இந்த குருவினுடைய அருளால அதிர்ஷ்டம் தான் கொட்டுங்க. குருவினுடைய கருணை பார்வையால எந்த வேலையை தொட்டாலும் சரி அது வந்து விட்டுறாதீங்க, அது உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். இப்போ dhanusu rasi dhanusu லக்னக்காரர்களுக்கு குடும்பத்துல சண்டை சச்சரவு இது எல்லாமே இப்ப சரியாகும். வேலையில இருந்த சிக்கல்கள் கூட இப்ப சீராகும். குருவுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. நல்ல வாய்ப்புகள் தான் வீடு தேடி வரும். சொல்ல போனா ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை பார்க்கக்கூடிய காலகட்டமா தான் இருக்கு. தேவையில்லாத அதீத பயம் வரும். ஆனா எதை நினைச்சும் நீங்க பயப்பட வேண்டாம். ஒரு பாதிப்பும் உங்களுக்கு நடக்காது. தொழில் ஸ்தானத்துல பத்தாம் இடத்துல சூரியன் மற்றும் புதன் அமர்வதனால சனி வக்ர பார்வையும் இருக்கிறதுனால உங்களுடைய மேல் அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. மேல் அதிகாரி வெள்ளக்காக்கா பறக்குதுன்னு சொன்னாலும் சரி ஆமான்னு சொல்லிடுங்க. அவங்க சொல்றதை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு போங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அது இல்லை இது இல்லைன்னு ஏதாவது சொல்லி கொடுக்கறதோ செய்யறதோ நீங்க என்னதான் வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, ஊர் வழக்குல என்னதான் கழுத்தறுத்து ரத்தம் கொடுத்தாலும் அவங்க வந்து நன்றி இல்லாம நடந்துப்பாங்க. அது போலதான் மேல் அதிகாரிங்க வந்து நீங்க எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் கடினமா உழைச்சாலும் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க. சோ இந்த இடங்கள்ல முடிஞ்சா அவங்களுக்கு ஒத்துழைச்சு போங்க, இல்லையா அமைதி காப்பது சிறப்புங்க. எதுக்கும் இடம் கொடுக்காதீங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கட்டும்ங்க. கால் தொடையில பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாமியார் மற்றும் தந்தையின் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால அவங்க ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் சொன்னா கூட உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு பாத்துக்கோங்க. அதே போல பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் கேது இருக்கிறதுனால உடல்ல வந்து ரத்தம், சர்க்கரை பாதிப்பு, அசிடிட்டி வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல வண்டி வாகனங்கள்ல பழுதாகிறதுக்கு, கிட்னியில கல்லு, சிறுநீரக பிரச்சனை இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த ஒரு மாதத்துல ஆரோக்கியத்துல பாதிப்பு வருங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க dhanusu ராசிக்காரங்க. அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. குடும்பத்தாருக்கும் சேர்த்து தான் சொல்றேங்க. உங்களுக்கும் சரி குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் சரி ஆரோக்கியத்துலதான் சனி பகவான் கை வைக்கிறார். மத்தபடி எதுவுமே உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவா ராசி லக்னத்துக்கு குரு இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் எதுவுமே உங்களுக்கு வராது. நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கும். ஓகேவா? சொல்ல போனா இது அற்புதமான காலகட்டம் தான். குரு வக்ரமாகும் போது கோடீஸ்வர யோகம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது இந்த Ippasi மாதத்துல நல்லா இருக்கு. கொஞ்சம் மட்டும் கவனமா இருந்துட்டா போதும். இதோட ரங்கநாதர் மற்றும் ரங்கநாதருடைய தாயாருடைய வழிபாடு செய்வதனால உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். சந்தோஷம் மற்றும் பொருளாதார ரீதியா பாக்குறப்போ நூத்துக்கு எண்பது சதவீதம் சாதகமாக தான் இருக்கு. மீதி இருக்கிற இந்த இருபது சதவீதம் மட்டும்தான் கொஞ்சம் எச்சரிக்கை. ஆரோக்கியத்துல மட்டும்தான் மெயினா வருதுங்க. இதுல சுக்கிர பகவானும் கேது பகவானும் இணைந்து பயணம் பண்றதுனால இந்த மாதத்துல வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது மிகுந்த கவனம் தேவை. ஹெல்மெட் பயன்படுத்துறது, வண்டியில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கா, பிரேக் எல்லாம் வந்துட்டு ஒர்க் ஆகுதா, இந்த மாதிரி பாத்துக்கோங்க. அதே போல வேகத்தை பயன்படுத்தாதீங்க, கொஞ்சம் மெதுவா ஸ்லோவா போங்க. அக்கம் பக்கம் வரக்கூடிய வண்டிகளையுமே கொஞ்சம் எச்சரிக்கையா கவனிச்சு வண்டி ஓட்டுங்க. மற்றபடி எதுவும் பெருசா பாதிப்பில்லை. என்ன எச்சரிக்கையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, அவ்வளவு மட்டும்தாங்க. எந்தெந்த விஷயங்கள் எச்சரிக்கையா இருக்கணும், உங்களுடைய வேலையை நீங்க கண்ணும் கருத்துமா செய்யணும். கூட வேலை பார்க்குறாங்கல்ல அவங்களா இருக்கட்டும், குடும்பத்திலேயா இருக்கட்டும், அனுசரிச்சு நடந்துக்கணும். யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது. உங்க வேலைகளை திட்டமிட்டு செயல்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய திட்டங்களை வெளியே தெரியாம பார்த்துக்கணும். ஓகேவா? சோ எந்த சூழலையுமே அடுத்தவங்களுடைய ஆலோசனை பெற தயங்காத dhanusu ராசி நீங்க. இதோட இந்த மாதத்துல ராசிநாதன் குரு சுக்கிரன் வீட்டுல அமர பாக்கியாதிபதி சூரியன் சப்தம தொழில் ஸ்தான அதிபதி புதனுடன் பாக்கியஸ்தானத்துல இணைந்திருக்கிறாருங்க. இதனால ராசியை பார்க்கும் செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தர போறார். வெளியூர் பயண வாய்ப்புகள் உண்டாகலாம். மனசுல தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையால் அனைத்து தேவைகளுமே பூர்த்தி செய்து கொள்வீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகமான நிலை காணப்படும். திடீர் செலவுகள் இருக்கலாம். காரிய தடை தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்தபடி நடக்காம போகலாம். மந்தமா இருக்கலாம். பணவரத்து தாமதமாகலாம். ஆனா எதுவுமே உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காதுங்க. நீங்க யோசித்து செய்யக்கூடிய காரங்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன்களை கொடுக்கும். உத்தியோகத்துல உழைப்பு அதிகரிக்கும், அதற்கேற்ற பலனும் உண்டு. நீங்க சாதாரணமா செய்யக்கூடிய காரியங்கள் கூட அதீத முயற்சிகள் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா குரு வந்து இந்த ஃபர்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா தடை வர மாதிரி, தாமதம் வர மாதிரி, நடக்காத மாதிரி ஒரு பிம்பத்தை கொடுத்துட்டு கடைசியில் அது எல்லாத்தையுமே வெற்றியா மாத்தி கொடுத்துறாருங்க. குடும்பத்துல இருக்கவங்கள வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தாய் வழி உறவுகள் கிட்ட மனஸ்தாபங்கள் கூட வரலாம். ஆனா குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதியான இவரே எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியத்தை கொடுக்கிறார். கலைத்துறையில இருக்கவங்க எல்லாம் புத்திசாலித்தனமா எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. நீங்க நினைச்சதை நினைச்சபடியே நடத்தி முடிச்சுப்பீங்க. தொழில் தொடர்பான பயணங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு இடையூறுகள் மறையுது. பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலை சுமை அதிகரிக்கும். அலைச்சல் இருக்கும். ஆனா அதற்கேற்ற நல்ல உயர்வு இருக்கும். ஒரு சில காரணத்தால வீட்டை விட்டு வெளியே போனவங்க இப்போ சொந்த வீட்டுக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை மாறுது. படிப்புல கவனமா படிச்சு அதிக மதிப்பெண்களை பெற போறீங்க. சோ எப்படி பார்த்தாலும் சரி dhanusu ராசிக்கு இந்த Ippasi மாதத்துல மேன்மையான நிறைய விஷயங்கள் நடக்குங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், இப்ப dhanusu ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மூல நட்சத்திரம், தெய்வ அருளும் பெரியவங்களுடைய துணையும் கொண்ட தூய சிந்தனையோடு வாழக்கூடிய உங்களுக்கு Ippasi மாதம் யோகமான மாதம். பாக்கியஸ்தானத்துல ஞான மோட்சக்காரகனுடைய சஞ்சரிப்பு உலகை பற்றியும் உறவுகளை பற்றியும் தெளிவுபடுத்துது. பெரியவங்களுடைய ஆதரவும் தெய்வ அருளும் கிடைக்கும். உங்களுடைய பாக்கியாதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் பார்ப்பீங்க. வேலையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கும் முடிவு கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். இதுடன் நீங்க புதிய தொழில் தொடங்க மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றி பெறும். பண வரவு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். கலைஞர்களுக்கு வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆன்மீகவாதிகளுடைய நிலை உயரும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல தற்காலிகமாக வேலை செஞ்சவங்க வேலை நிரந்தரத்திற்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல தகவல்கள் வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமாய் இருக்கிறதுனால வருமானம் அதிகமாகும். உறவுக்காரங்க மத்தியில செல்வாக்கு உயரும். உதவின்னு கேட்கிறவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்வாய் இருப்பீங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உங்களை போற்றி உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்து, முப்பது, நவம்பர்ல மூணு, ஏழு, பன்னெண்டு, பதினாறு. இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கற்பக விநாயகரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். அடுத்து பூராட நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கணும் இந்த நோக்கத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு Ippasi மாதம் அதிர்ஷ்டமான மாதம். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமா சஞ்சாரம் பண்றது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வருமானம் அதிகமாகும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் பெறுவீங்க. புதிய வாகனம், நவீன பொருட்களை வாங்குவீங்க. குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். வரவேண்டிய பணம் வரும். இருக்கிறத வச்சுட்டு புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு உதவி செய்வீங்க. அதே போல சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக மாற்றார். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுது. இது நாள் வரைக்கும் மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நீங்க இல்ல. ஆனா இனி வந்து பாத்தீங்கன்னா நிறைவா இருக்க போறீங்க. முடிவெடுக்கக்கூடிய நிலையில இருக்கீங்க. செல்வாக்கு உயர்ந்து மாதம் முழுவதுமே புதனுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால நினைச்சது எல்லாமே நிறைவேற்றிக்க போறீங்க. எடுத்த வேலைகள் நடக்கும். சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் குரு உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துறார். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு, பிரிந்தவங்களுக்கு மறுமண வாய்ப்பு உண்டாகுதுங்க. அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு செலவை கட்டுப்படுத்துறார். குடும்பத்துல நிம்மதி, மகிழ்ச்சி அதிகப்படுத்துறாருங்க. எதிர்பார்த்த ஆதாயத்தை வழங்குறார். அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தொல்லைகள் விலகுது. நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு கூடுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர்ல இருபத்தி நான்கு, முப்பது, நவம்பர்ல மூணு, ஆறு, பன்னெண்டு. இந்த நாட்களை நல்ல காரியங்கள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. நன்மையை கொண்டு முடியும். நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் சங்கர நாராயணரை வழிபாடு செய்ய மனதுல நிம்மதி உண்டாகும். அடுத்து உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் எந்த ஒரு விஷயத்திலையுமே தனித்துவமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு Ippasi மாதம் யோகமான மாதம். ஆத்மகாரகன் சூரியன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால இருட்டில் இருந்த வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரப்போகுதுங்க. உங்க நிலையில மாற்றம், உங்களை சாதாரணமா நினைச்சவங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய வகையில செயல்பட போறீங்க. வருமானம் அதிகமாக போகுது, செல்வாக்கு உயர போகுது. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை செய்றீங்களா, தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும், ஆண்களோ பெண்களோ எதிர்பார்ப்பு நிறைவேறும். நீண்ட நாள் முயற்சி வெற்றி பெறும். வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயருது. பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால பல வழிகள்ல வருமானம் வரும். புதுசா இடம், வீடு இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. பூர்வீக சொத்துக்களை ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். ராசிநாதனுடைய சஞ்சாரமும் பார்வைகளும் சாதகமாய் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். வியாபாரத்துல ஏற்பட்ட தடைகள் விலகுது. இதோட விவசாயத்துல முன்னேற்றம் ஏற்படுது. நினைச்சதை எல்லாத்தையுமே இப்ப நடத்தி முடிச்சுப்பீங்க. எதிர்பார்த்த எல்லாத்தையுமே அடைய முடியும். சேமிப்புகள் உயரும். அரசியல்வாதிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பலம் கூடுது. சுய தொழில் செய்யறவங்களுக்கு பணியாட்கள் கிட்ட ஒரு நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். குரு அஷ்டமஸ்தானத்துக்கு சஞ்சாரம் பண்றது. சூரியன், செவ்வாய், ராகு, புதன் இந்த கிரகங்கள் யோகமான பலன்களை கொடுக்க தயாரா இருக்காங்க. இதனால Ippasi மாதத்துல நினைச்சது எல்லாத்தையுமே நடத்தி கொள்ளக்கூடிய மாதமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர்ல இருபத்தி எட்டு, முப்பது, நவம்பர்ல ஒன்னு, மூணு, பத்து, பன்னெண்டுங்க. அதே மாதிரி இந்த நாட்கள்ல உங்களுடைய சுபகாரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். சோ ஒட்டுமொத்தமா இப்ப வரைக்கும் பார்த்தது Ippasi மாத பலன்கள். பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி dhanusu ராசிக்கு சிறப்பை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த Ippasi மாதத்துல கந்த சஷ்டி விரதம் இருங்க. முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி விரதம் இருந்து உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் கட்டாயம் நிறைவேறும். மேலும் சனி தோஷம் குறையும். குரு பகவானுடைய ஆதிக்கமுடைய உங்களுக்கு சின்ன தடைகள் வந்தாலும் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. அது எல்லாமே நீங்க சுலபமா கடந்து வர முடியும். பண விஷயங்களையும் சரி, கடன் கொடுக்கறது வாங்குறது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த மாதத்துல என்ன செய்தாலும் அது நீண்ட நாட்களுக்கு சுமையா மாறும். நல்ல விஷயங்கள் செஞ்சீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு அது சுகமாக மாறும். வியாபாரம் தொடங்குறது இந்த மாதிரி சுபகாரியங்களை இந்த மாதத்துல தொடங்குங்க. ஆனா எந்த விஷயத்திலையுமே அவசரம் காட்டக்கூடாது. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. குறிப்பா உணவு மற்றும் செரிமான விஷயங்கள்ல கவனம் தேவை. குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். ஆனாலும் பேசுறப்ப பொறுமை தேவை. அனுதினமும் கந்த சஷ்டி கவசம் கேட்கறது படிக்கிறது நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கணும். முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு செவ்வரளி மாலையிட்டு முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வியாழக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த மாதிரி விரதம் இருக்கலாம். இல்லைன்னா சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து பெருமாளுக்கு வாசனை நிறம் மல்லிகை மலர்கள் மற்றும் துளசி சமர்ப்பித்து வழிபாடு செய்யணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்துல Ippasi மாதத்துல நிறைய தான தர்மம் பண்ணுங்க. அன்னதானம் பண்றதெல்லாம் ரொம்ப சிறப்புங்க. குறிப்பா மாமிசம் சாப்பிட வேணாம், மது சாப்பிடக்கூடாது. இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து அக்னி தத்துவத்தை அதிகமாக தரக்கூடியது. அதனாலதான் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றேங்க. உடல்லையும் சரி மனதளவுலையும் சரி சுமை அதிகமாகும். சுத்த சைவம் உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மா இது மூன்றையும் வந்து சுத்தப்படுத்தும். அதே போல பொய் வாக்குவாதம் பண்றது, சண்டை போடுறது இதெல்லாம் வந்து தவிர்க்கணுங்க. கடன் கொடுக்கறது வாங்குறது சுத்தமா இருக்கக்கூடாது. பெருமாள் வழிபாடு நீங்க எப்படி செய்யணும்னா அனுதினமும் காலை நேரம் சுத்தமா குளிச்சு முடிச்சுட்டு ஓகேங்களா தீபம் ஏற்றி நீங்க பெருமாளை வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானையும் கந்த சஷ்டி விரதம் படிச்சு கவசம் படிச்சுட்டு நீங்க வழிபாடு செய்யலாங்க. விரதம் இருக்கலாம், கந்த சஷ்டி விரதம், கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்கி பாருங்க. வாழ்க்கையில நன்மைகள் எல்லாம் தொடர்ந்து நடக்கும். முருகப்பெருமானுக்கு மாலை, சர்க்கரை பொங்கல், பால், தயிர், நெய் இதெல்லாம் வந்து நெய்வேத்தியமாக சஷ்டி தினங்கள்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கோவில்கள்ல வெண்ணெய் மற்றும் நெய் தீபம் ஏற்றி சனி பகவானுக்கு விளக்கேற்றிட்டு வாங்க, சனி தோஷம் குறையும். அதே போல விஷ்ணு பகவானின் சமஸ்கர நாமத்தை கேட்க முடியலன்னா குறைஞ்சது திருப்பாவை, திருவாய்மொழி இந்த பா இதெல்லாம் படிச்சுட்டு வந்தீங்கன்னா கூட நல்லதுங்க. ஒரே ஒரு விஷயம் தான், நூத்து ச நூறு சதவீதத்துல ஒரு எண்பது சதவீதம் சாதகமா இருக்கு. இருபது சதவீதங்கிறது திட்டமிடல், எச்சரிக்கை, யாரையும் நம்பாம இருக்கிறது, எதையுமே நீங்க அலசி ஆராய்ந்து அதுல ஈடுபடுறது, இது மட்டும்தான் பார்த்துட்டா போதுங்க. Ippasi மாதம் முருகப்பெருமானுடைய விஷ்ணு பகவானுடைய கிருபையை பெறக்கூடிய மாதம். தனுஷ் ராசிக்கு கடன், அசைவ உணவு, சண்டையை தவிர்க்கணும். முருகப்பெருமானையும் பெருமாளையும் வழிபாடு செய்தால் வாழ்க்கையில நல்ல மாற்றம் கண்டிப்பா உண்டுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தனுஷ் ராசியுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறட்டும், நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஆன்மீகத்தை நம்பக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கு எல்லா விதங்களையுமே சிறப்பான பலன்கள் கிடைக்கட்டும். அதிர்ஷ்டம் கிடைக்குதோ இல்லையோங்க, அதை சமாளிக்கக்கூடிய வகையில வாய்ப்புகள் அமையட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.